வாங்குறான். நெட்டவள்ளி அத்தை, மணியாச்சி, பிரியாணி வேணாமா?
சார், ஒரு முக்கியமான வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். Please sir.
நீ எத்தனை தடவை ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சினாலும் நான் விட மாட்டேன்.
சார் ப்ளீஸ் இல்ல சார், பீஸ்.
பீஸ்னா
இன்னைக்கு ரம்ஜான் சார், பீஸ் பீஸ்.
இத முன்னாடியே சொல்றது இல்லையா? குடு அந்த வாளிய.
சார் அதான் வாளி கொடுத்தாச்சுல, அப்ப நாங்க கிளம்பலாமா?
போங்க போங்க.
பொலிஜு மாமா பாய்.
நல்ல வேளை வந்ததுக்கு ஒரு பிரியாணி கிடைச்சது.
என்ன ஜுபினு இப்படி பொஜுக்குன்னு பிரியாணியை தூக்கி கொடுத்து விட்டா? பிரியாணி எங்க கொடுத்த? நம்ம தான் இன்னும் பிரியாணி வாங்கவே இல்லையே.
அப்ப அந்த வாளி?
அதுல ஒண்ணுமே இல்ல, வெறும் வாளி. பிங்கிலுக்கா பிலாப்பி.
அட பாவிங்களா, வெறும் வாளிய கொடுத்து ஏமாத்திட்டாங்களே. ஏ ஏ நில்லுங்க, எங்க ஓடுறீங்க, நில்லுங்க.
பொலிஜு மாமா, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல சந்திப்போம், பாய்.
டே டே டே, யாரா நீங்களாம்? திறந்த வீட்டுக்குள்ள நாய் பூந்த மாதிரி நீங்க பாட்டுக்கே உள்ள வந்துட்டீங்க.
டேய் அப்துல்லா, என்னைய தெரியலையாடா உனக்கு?
இல்ல தெரியல, யார் நீங்க?
எனக்கே ஒண்ணு தெரியல, உனக்கு எப்படி தெரிய போகுது? நான் தாண்டா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்ல இருந்த பத்திரகாளி.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி உங்களுக்கு என்னைய தெரியும்?
ஆகா, பைய கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். உனக்கு என்ன தெரியாது, ஆனா உங்க அம்மாவுக்கு என்ன நல்லா தெரியும்.
சரி, எதுக்குடா தூக்குவாளி அண்டா விறகெல்லாம்?
என்ன பத்திரகாளி அக்கா நேரமாவது பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க வேலையை ஆரம்பிப்போம்.
ஏண்டா அப்துல்லா, பிரியாணி செஞ்சாச்சா? என்னடா ரம்ஜான் அதுவுமா இன்னும் பிரியாணி கூட செய்யாம இருக்கீங்க? வீட்டுக்கு விருந்தாளி எல்லாம் வருவாங்க. இப்படியா இருக்கிறது? சீக்கிரம் போய் மட்டனை வாங்கிட்டு வா. வாங்க நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.
ஏம்மா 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 நில்லுங்கம்மா, ஏம்மா நில்லுங்கம்மா, இது என் வீடான்னு எனக்கே டவுட்டா இருக்கு.
சந்தேகமே வேணாம், இது உங்க வீடுதான். மாமா கொஞ்சம் சீக்கிரம் போய் மட்டனை வாங்கிட்டு வாங்க.
என்னடா நடக்குது இங்க? ஏம்மா நான் போய் மட்டன் வாங்கிட்டு வரேம்மா.
அப்படியே மறக்காம ஈரலும் மூளையும் வாங்கிட்டு வந்துருடா.
இப்ப அது ரொம்ப அவசியம். ஏற்கனவே நான் மூளை குழம்பி போய் தான் இருக்கேன். எவன்டா இந்த காயிலாங்கடை ஜாமான்லாம் இங்க கொண்டு வந்து வச்சது? முதல்ல இதெல்லாம் தூக்கி ஓரமா கெடாசுறேன்.
அப்துல்லா, ஆங்கர் is இன்ஜுரஸ்ட் ஹெல்த். அதிக கோபம் ஆபத்தானது.
இதெல்லாம் உங்க வேலை தானா?
இந்த பாத்திரம்லாம் எங்களோடது தான். பிரியாணி எடுத்துட்டு போக பாத்திரம் வேணும்ல.
பிரியாணிக்கா இவ்ளோ பெரிய அண்டா தூக்குவாளிலாம்?
நாங்க இதுவரைக்கும் இந்த மாதிரி சின்னதா பாத்திரம் எங்கேயுமே எடுத்துட்டு போனதே இல்ல. இன்னைக்கு தான் இவ்ளோ சின்னதா பாத்திரம் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
இதுவே சின்னதா?
ஏண்டி உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்புன? இங்க வந்து கதை அடிச்சிட்டு நிக்கிறீங்க. ஏப்பா அப்துல்லா, உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்புன? மட்டன் வாங்கிட்டு வந்துட்டியா இல்லையா?
இல்ல, இப்பதான் வாங்க போறேன்.
என்னப்பா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருக்க? வீட்ல எவ்வளவு வேலை கிடக்கு. சரி, பிரியாணி எங்க செய்யறதுன்னு சொல்லு, நான் அடுப்ப பத்த வைக்கிறேன், நீ அதுக்குள்ளே வாங்கிட்டு வந்துரு. என்ன பத்ராளியக்கா, அதான் பின்னாடி இவ்ளோ பெரிய தோப்பு இருக்குன்னா அங்க சமைப்போம்.
எது தோப்புல சமைக்க போறீங்களா?
அதுவும் சரிதாண்டி. சரி நீங்க வாங்க, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். எப்ப அப்துல்லா மாசம் மாசம் நிக்காம சீக்கிரம் போய் கறியை வாங்கிட்டு வாப்பா.
ஹாப்பி ரம்ஜான் பாய். மாஷா அல்லா. வாங்க அப்துல்லா. என்ன பாய், கறி ரெடியா? உங்க ஆட்டை இப்பதான் வெட்டுனேன், கொஞ்சம் பொறுங்க அப்துல்லா, அந்த எடுத்து தர்றேன். இந்தாங்க அப்துல்லா. சரி பாய், நான் வரேன்.
பத்ரலேக்கா அரிசி வெங்காயம் தக்காளி எல்லாம் வேணுமே. அரிசி எல்லாம் இங்க இருக்குண்டி, உள்ள போய் பாருங்கடி. எட்டி நெட்டவள்ளி, நீயும் அவ கூட போய் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கடி.
ஆ சரி பத்திராளி அக்கா.
அப்படியே தால்ச்சாவுக்கு கத்தரிக்காய் பருப்பு அப்படியே தயிர் பச்சடிக்கு தயிர் எல்லாம் மறந்துடாம எடுத்துட்டு வாங்கடி. பூமாரி கருப்பி அவங்க ரெண்டு பேரால ஒண்டியா எடுத்துட்டு வர முடியாது, நீங்க ரெண்டு பேரும் கூட மாட ஒத்தாசையா இருந்து எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும்.
என்னடா நடக்குது இங்க? வீடு மாறிகிரி வந்துட்டோமா?
கோதாவரி நீ போய் அடுப்பு வேலையை பாருடி, நான் பின்னாடியே வர்றேன். ஜோடி பத்ராளி அக்கா.
அவங்களே பேசிக்கிறாங்க, அவங்களே போறாங்க. வீட்டு ஓனருங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லையே நமக்கு. எட்டி பத்திரம், நான் இதுவும் உனக்கு உதவி பண்ணணுமா?
நீங்க பத்திரமா வாய்க்கையை அடக்கிட்டு இருந்தாலே போதும். சுபினே நீ கோதாவரி கூட போய் என்ன வேணும்னு போய் பாரு.
பாப்பா கொஞ்சம் நில்லுங்க. கையில என்ன எடுத்துட்டு போறீங்க? மட்டனா? நான் இப்பதானே வாங்கிட்டு வந்தேன், அதை எங்கம்மா எடுத்துட்டு போறீங்க? முதல்ல யாரு உங்க கையில இந்த மட்டன் எடுத்து கொடுத்தது? சில்லு வண்டுங்களுக்கு என்ன துமுறு. அம்மா எம்மா.
என்னடா எதுக்குடா இப்படி கத்துற?
இங்க வா, உனக்கு இருக்கு.
எதுக்கு கூப்பிட்ட, என்ன சொல்லு?
யாரு அவங்க கிட்ட மட்டன் எடுத்து கொடுத்தது?
ஏன் நான் தான் கொடுத்தேன்.
எது, நீ தான் கொடுத்தியா? ஏமா?
நீ தான் வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொன்னாங்க, அதான் கொடுத்தேன். ஆமா யாரு அவங்களா, உனக்கு தெரிஞ்சவங்களா?
என்னது, எனக்கு தெரிஞ்சவங்களா?
பரவாயில்லடா, அவங்கெல்லாம் நல்லவங்களா தான் இருக்காங்க. நான் செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் அவங்க இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்காங்க. எது எப்படியோ எனக்கு வேலை மிச்சம். சரி அவங்களுக்கு நான் ஏதாவது டீ காபி போட்டு கொண்டு போறேன். நீ சும்மா நின்னுகிட்டு இருக்காம வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
அட பாவிங்களா, யாரா நீங்களா? எனக்கும் தெரியல, எங்க அம்மாவுக்கும் தெரியல. அவங்க பாட்டுக்கே வந்தாங்க, வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்யறாங்க. என்னடா நடக்குது இங்க?
கமலா கிமலா கடைக்கு போனா ஒரு டஜன் வளவி வாங்குனா அதன் நிறம் என்ன? சுபினே அந்த விறகு கட்டையை அவுத்து அந்த விறகெல்லாம் எடுப்பா. உன் பொண்ணு மட்டும் அங்க ஜாலியா விளையாடிட்டு இருக்கா, எனக்கு மட்டும் வேலை சொல்ற, போமா என்னால முடியாது. டேய் அவ சின்ன பிள்ளைடா, எல்லாத்துக்கும் சரிக்கு சமமா நிக்காத, அதை எடுத்து கொடு. என்கிட்ட மட்டும் வேலை சொல்லிக்கிட்டே இருங்க, அவ மட்டும் ஜாலியா இருக்கட்டும். கமலா கிமலா கடைக்கு போனா ஒரு டஜன் வளவி வாங்குனா அதன் நிறம் என்ன? கருப்பு பொடி கருப்பி. இப்ப உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா? உன் வேலைய மட்டும் பாரு சுபினு. அவன் கிடக்குறான், நீ வாடி கருப்பி, நம்ம விளையாடுவோம். கமலா கிமலா கடைக்கு போனா ஒரு டஜன் வளவி வாங்குனா அதன் நிறம் என்ன? சம்பட்ட சம்பட்ட சம்பட்ட. எரும மாடு, எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையே இருக்காதா? எதுக்குடா திரும்ப திரும்ப எங்ககிட்டே வம்பளக்குற? குமாரி ஏம்மா பாரும்மா, அவனை ஒழுங்கா சொல்லி வை, இல்லனா அடிச்சு போடுவான் பாத்துக்க. அடிப்பியா? எங்க அடி? அடிடி பாப்போம். பாக்குறதுக்கு நல்ல கம்பளி பூச்சி மாதிரி இருந்துகிட்டு அடிப்பாளாம்ல. என்ன சொன்ன? என்னடா சொன்ன? யார பார்த்து கம்பளி பூச்சின்னு சொன்ன? ஏன் காது கேட்கலையா? உன்னை தாண்டி செம்பட்ட மண்டை. ஏய், உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா.
சந்தோஷமா பிரியாணி திங்கலான்னு வந்த இடத்துல ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க?
ஜுபினு பூமாரி சண்டை போடாதீங்க. ஏம்மா ஓடுமா என்னைய, இன்னைக்கு அவனை உண்டு இல்லன்னு பண்ணிட்டு வந்துடுறேன். ஏய் வாடி, தைரியம் இருந்தா வாடி. பயந்தாங்குழி பயந்தாங்குழி. நீங்க எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? உங்களுக்கு காப்பி கொண்டு வந்தேன், இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க. நீங்க எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வரீங்க? சொல்லியிருந்தா நானே யாரையாவது அனுப்பி விட்டுருப்பேன். பரவாயில்ல இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு? வீட்டுக்கு வந்த விருந்தாடிக்கு நம்ம தானே காப்பி தரணும். நெட்டவள்ளி, லட்சுமி காப்பி எடுத்துக்கோங்கடி. கோதாவரி, நீ போய் உனக்கு எனக்கு காப்பி எடுத்துட்டு வாடி. ஆ ஜோடி பத்ரோலி அக்கா டாங்ஸுங்க. பசங்களா நீங்களும் காப்பி எடுத்துக்கோங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, அவளுங்க காப்பி குடிக்க மாட்டாளுங்க. நீ வாடாமா வந்து எடுத்துக்கோ. சரி மக்களே, இதோட அடுத்த பாட்டை நாளைக்கு பாப்போம். சரி வாங்க மக்களே, நேத்து நமக்கு யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணாங்கன்னு பாப்போம். லதா, லோகேஸ்வரி, கல்யாணி, ஸ்ரீநிதி, சீமான், மகிஷா, விக்னேஷ், கிருஷ்ணா, வனஜோதி,
தன்யா, சுகன்யா, நிலா பேபி, பர்வீன் பானு, இல்ஹம், ஜெசிகா,
பார்த்தன் ரெட்டி, ஹரிணி, ஜெயந்தி, விஷாலினி, லிகேஷ்குமார், ஸ்ரீநிதி, யாழினி, ஆசிஃபா, ருஃபின்ஷி, மாயா அனு, அப்புறம் கொச்சின்ல இருந்து நிதிஷ். ஜோடி மக்களே, நாங்க இன்னைக்கு கிளம்புறோம். நாளைக்கு உங்களை திரும்பவும் சந்திக்கிறோம். வரட்டுமா மக்களே?
பாய் பாய்.
பாய்.